Tirunelveli மக்களுக்கு வணக்கம். இது உங்க சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அழகான இல்லை ஒரு அற்புதமான இல்லை இல்லை ஒரு கலர்ஃபுல்லான two BHK வீடு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மக்கள் எல்லாருமே அதிகம் விரும்பக்கூடிய வடகிழக்கு கார்னர்ல அமைஞ்சிருக்க two BHK வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. வாங்க, சொன்ன மாதிரியே உங்களுக்கு பாருங்க, மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கலர்ஸ் இதுல எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் அட்ராக்டிவ் டிசைனுக்காண்டி தான். இங்க இருக்க இந்த சர்க்கிள்ல எவ்வளோ வீடு இருக்கு, நம்ம வீடு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் இண்டிவிஜுவலா தனித்துவமா நமக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, முக்கியமான விஷயம் என்னன்னா இது ஒரு வடகிழக்கு கார்னர்ல அமைஞ்சிருக்க பிளாட்டு. வீட்டோட தசை பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த எலிவேஷன்ல பாருங்க, ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பேல் கிரீன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைட்ல பார்டர்ஸ் எல்லாமே அதுக்கு கான்ட்ராஸ்டா அப்படியே கொடுக்க ப்ளூ கலரு. நம்ம கேட்டும் பாத்தீங்கன்னா எம்எஸ்ல வந்து ப்ரௌன் கலர் நார்மல் கேட்ல தான் நம்ம போட்டிருக்குது. இந்த வீடு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம பர்சன்ட் ஆஃப் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் பேலன்ஸ் இருக்கு நமக்கு. இதுல வந்து இண்டிவிஜுவல் போர் இருக்கு, சம்பு இருக்கு. அதே மாதிரி திருநெல்வேலியில ஆத்து தண்ணின்னு சொல்றாங்க, அதுக்கு உண்டான ப்ரொவிஷனும் தனியா இருக்கு. செப்டிக் டேங்க் இருக்கு, காம்பவுண்ட் வால் தனியா இருக்கு. உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பாத்தீங்களா, இது ஒரு வடகிழக்கு கார்னர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கார்னர் வீடுன்ட்டு. நிறைய பேர் கேட்பீங்க கார்னர் வீட்டுல என்ன யூஸ் அப்படின்ட்டு. கார்னர் வீடுன்னு பார்த்தாலே ரெண்டு யூசேஜ் இருக்கு நமக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடு உள்ள ரோட் ஃபெசிலிட்டி. இன்னொன்னு வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ் ஒரு இடத்துல இருந்தாலும் பார்க்கிங் என்ட்ரன்ஸ்க்கு இன்னொரு இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இது ஈஸ்ட் சைட்ல இதுதான் மெயின் ரோடு ஆக்சுவலா. ஆனா நம்ம வீடு என்ட்ரன்ஸ் அங்கிட்டு இருக்கனால அதுல விக்கெட் கேட்டையும் இதுல மெயின் கேட்டையும் நம்ம தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே ஆகாது. காரை நம்ம தாராளமா இதுல பார்க் பண்ணி ஏத்தி நிப்பாட்டிக்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள அக்சஸ் பண்ணிக்கலாம். இல்ல பார்க்கிங் இல்லை அப்படின்னாலும் நம்ம டைரக்டா விக்கெட் கேட் மூலமா அக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கொஞ்சம் நமக்கு ஆல்ரெடி ஒரு ஒரு த்ரீ ஃபீட்டு கிட்ட நமக்கு யூசேஜ் ஸ்பேஸும் ஃப்ரண்ட்லேயே நமக்கு கிடைச்சிருது. வீட்டோட லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு cent thousand three hundred square feet கிட்ட வரும். பில்டப்னு பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா நமக்கு தாராளமான ஸ்பேஸ் இருக்கு நமக்கு வீட்டுல. இப்போ வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். வீட்டுல ஃபர்ஸ்ட் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ்ல உள்ள டோர், மெயின் டோர்னு சொல்லுவோம்ல, இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டீ கூட்ல பண்ண டோர் தான். இந்த சைட்லயும் ஒன் சைடு மிரர் நம்ம கொடுத்துருவோம், அதாவது கிளாஸ் இங்கே வந்துடும். வீ இதை சுத்தியே பாருங்க, திட்னு தட் தட்டின்னு சொல்லுவோம். இதை ஃபுல்லாவே நம்ம கார்விங் டிசைன்ல கொடுத்துருக்கோம் இது. அது மட்டும் இல்லாம நமக்கு இபி ப்ரொவிஷன் இங்க வந்துடும். வீடு உள்ள வரப்பே ஒரு சின்ன அட்ராக்டிவ் காண்டி இன்னொரு டிசைனும் பண்ணியிருக்கோம். உள்ள பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நம்ம வெளியில ஒரு பேர்ட்ஸ் எதுவும் வளர்க்கறதுனா கூட இந்த சைட்ல வளர்க்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே பிளான் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்கேயே பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட்லைட் ப்ரொவிஷனே எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் அதுல ஃபுல்லா தாராளமா.
முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹால் ஏரியா. வீட்டுக்கு வெளியில உங்களுக்கு நான் சொன்ன பாத்தீங்களா கலர்ஃபுல் வீடுன்ட்டு, அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா maximum number of colours use பண்ணிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லா இடத்துலயுமே ஸ்பாட்லைட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கறனால தான் நமக்கு லைட்டிங்ஸ் எதுவுமே இப்போ போடல. இப்போதான் அந்த ஒர்க் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது ஃபுல்லா டிவி யூனிட் வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஷோகேஸ் யூனிட்டோட பேனல் மாதிரி வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு பிளான் கொடுத்துருக்கோம். இந்த இடமுமே அதுதான் கிட்டத்தட்ட ஒரு ஷோகேஸ் யூனிட் ஷோகேஸ் யூனிட்டுக்காண்டி பண்ண ஒரு பிளேஸ் தான் இதுவுமே நமக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸ். ஃபர்ஸ்ட் ஹால்ல இருந்து டைரக்டா பாத்தீங்கன்னா அப்படியே கிச்சன் ஏரியா. இப்போ கிச்சனோட என்ட்ரன்ஸே பாத்தீங்கன்னா ஒரு செமி ஆர்ச் டிசைன்ல தான் நம்ம கொடுத்துருக்கிறது ஃபுல்லாவே. உள்ளேயுமே நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு வால் டைல் கிட்டத்தட்ட வந்து செவன் ஃபீட் வரைக்குமே வால் டைல் எல்லாத்துக்கும் ஃபுல்லாவே யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இது ஃபுல்லாவே கிரானைட்ல யூஸ் பண்ணது. பீடிங்ஸே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இன்ச்சு கிட்ட நம்ம தாராளமா இதே யூஸ் பண்ணியிருக்கோம். பீடிங்கோட ஹைட்டு அதனால தண்ணி கிண்ணி எந்த சீப்பேஜுமே நம்ம கீழே கொட்டாது. ஃபுல்லாவே நமக்கு சிங்குக்கே டைரக்டா வர மாதிரி கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதுல இதுல டேப் ப்ரொவிஷன் நமக்கு வந்துடும். எஸ்எஸ்ல யூஸ் பண்ண சிங்க் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா கேஸ் ஸ்டவ் இங்க வச்சு யூஸ் பண்ணுவோம். கேஸ்க்கான ஹோல் இங்க போட்டாச்சு. இப்ப எல்லா வீட்லயும் ஷெல்ஃப் ரேக்கு வந்து நம்ம நார்மல் அத்தியாவசியம், நமக்கு கட்டாயம் நம்ம அடிச்சாதான் ஆகணும், அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இதுல அதை குறைக்கிறதுக்காண்டி என்ன ப்ரொவிஷனுக்காண்டி இங்கே நம்ம ஒரு ஸ்பேஸ் ஃபுல்லாவே இதுக்குன்னே ஒதுக்கியாச்சு. இதுலயுமே டைல் ஒர்க் பண்ணி இங்கேயுமே உங்களுக்கு ரெண்டு ஸ்பாட்லைட் வந்துடும் இதுல நமக்கு கம்ப்ளீட்டா. இது மட்டும் இல்லாம நமக்கு கிச்சன்லேயே பாத்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியா நமக்கு ஃபுல்லாவே வந்துருது. அதே மாதிரி ப்ரொவிஷனுக்கு வந்து நமக்கு கபோர்டு ஏரியாவும் ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்துருது. அதே மாதிரி திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஸ்பேஸ் நமக்கு ஃபுல்லாவே இருக்கு. இதுல நமக்கு உட் ஒர்க் வேணும்னாலும் கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து வீட்டுக்கு உள்ள நமக்கு வந்து இந்த என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ஆர்ச் டிசைன்ல பண்ணதுதான். இது ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட்ல கம்ப்ளீட்டாவே ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட்ல கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஒரு ஸ்பாட்லைட் ப்ரொவிஷன் நம்ம தனியாவே கொடுத்துருக்கோம் இந்த இதுல. அதே மாதிரி இதுல நமக்கு டைல் ஒர்க் பாத்தீங்கன்னா இந்த இதை நமக்கு அப்படியே சப்டிவிஷன் பண்ண பிரிச்சு காட்டுற மாதிரி இதுக்கு ஒரு டிசைனான டைல்ஸ் கொடுத்துட்டு உள்ள அப்படியே நமக்கு மாறி வருது, ஃபுல்லா ஒரே ஃப்ளோர்ல கொடுக்காம. அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது மாஸ்டர் பெட்ரூம். வீட்டுக்கு மாஸ்டர் பெட்ரூமோட பாக்குறதுக்கு முன்னாடி இதோட டோர் பாத்தீங்கன்னா இது ஒரு சிம்பிள் நீட்டான டோர், நல்ல ஒரு யூனிக் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. இதுல பாருங்க, இதுல க்ரூஸா இருக்கட்டும், இந்த டிசைன்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தனித்துவமான டோர் தான் நம்ம பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி திக்னஸும் பாத்தீங்கன்னா அவ்வளவு வெயிட்டான டோர், அவ்வளவு சூப்பரா இருக்கு நமக்கு. ஃபுல்லா வந்து வுட் டோர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது இதுல. இப்போ அதே மாதிரி உள்ள வந்ததுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வால் பாருங்க, இது ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட்லாம். எல்லா வீட்லயும் இப்பெல்லாம் மேக்ஸிமம் டெக்ஸ்சர் பெயிண்ட் அந்த மாதிரி தான் ஃபுல்லாவே பண்றது. இப்ப டெக்ஸ்சர் பெயிண்டா இல்லாம இந்த மாதிரி ஒரு டிசைனோட கொடுத்தோம்னா பார்க்கவும் நல்லா இருக்கும், நமக்கு லுக் லைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கான ஒரு இதுதான். இன்னொன்னு வந்து ஷோகேஸ்க்கு வந்து தனியா ரேக் அடிப்பாங்க. இதுல பாருங்க, இந்த வீட்டுல வந்து ஒரு யூனிக்கான ஸ்டைல தான் நம்ம ஃபுல்லாவே அப்ரோச் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டை. இந்த வீட்டுல டோட்டலாவே பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா நம்ம பிரிக் ஒர்க் பண்றப்ப இதுக்கு உண்டான ஸ்பேஸை தனியா ஒதுக்கி இதுக்குன்ட்டு நமக்கு ஒரு ஷோகேஸ் ஏரியாவுங்கிற மாதிரி ஃபுல்லாவே ஒதுக்கி அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே நமக்கு ஸ்பாட்லைட் வந்துடும். இங்க நமக்கு வந்து அந்த ஃபவுண்டன் ஃபிளவர் ஃப்ளவர் வாஷ்லாம் நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்க, லென்த்தான பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்கும் நமக்கு பெட்ரூம்குள்ள வரத்துக்கு. இது ஒரு சைடு மட்டும் இல்லை, ரெண்டு சைடுமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு வந்து வென்டிலேஷனுக்கும் வெளி விண்டோஸும் நம்ம தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஏரியாவும் தனியாக இருக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியாவும் நம்ம தனியாக கொடுத்துட்டோம். அடுத்து வந்து இது வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் நமக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு லாஃப்ட் ஏரியா, லோ ரூஃப் ஏரியால தான் கொடுத்துருக்கு. லாஃப்ட் ஏரியா ஃபுல்லாக யூஸ் பண்ணனால இதுல இன்னும் நமக்கு வந்து ஒர்க் எல்லாமே பெண்டிங்ஸ் இருக்கு. நமக்கு வீட்டில் இருக்க மெயினான இன்னும் பெண்டிங் உள்ள ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப் ஃபிட்டிங்ஸ், டேப் ஃபிட்டிங்ஸ், அப்புறம் ஃபினிஷிங் ஒர்க்ஸ், இது எல்லாமே ஒயரிங்ல சுவிச்சஸ் மாட்டுறது, இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் அந்த ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்கு. ஆனா நமக்கு இதுல யூஸ் பண்ண போறது எல்லாமே வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டு. அதே மாதிரி டேப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் டேப்பு, நமக்கு ஷவர் டூமா இருக்கட்டும், அதே மாதிரி வால் மிக்சர் டேப் சொல்லிட்டேன் ஆல்ரெடி உங்களுக்கு. அதே மாதிரி கெய்சர் ப்ரொவிஷனும் உங்களுக்கு தனியா உள்ளே வந்துடும் நமக்கு. நீங்க அங்க பார்த்த மாதிரி அடுத்து இதுவும் இது வந்து ஒரு கம்ப்ளீட் டெக்ஸ்டர்ல கொடுத்துருவோம். இதுல பாருங்க, நார்மலா நம்ம பெயிண்ட்ல கொடுக்காம இதுக்குன்னு நம்ம ஒரு பார்டர் எடுத்து பண்ணியிருக்கோம். அப்படின்னா நம்ம பிளாஸ்டரிங் ஒர்க்லேயே கொஞ்சம் இதுக்குன்ட்டு எஃபர்ட் எடுத்து நம்ம தனியா பண்ணியிருக்கோம். இந்த லுக் பார்க்க என்னைக்குமே அழியாது. இது ஆக்சுவலா பெயிண்டிங்ல இருந்தா கூட நார்மலா போனாலும் இந்த இந்த டிசைன் வந்து என்னைக்குமே போகாது. அந்த மாதிரி ஒரு நீட்டான டிசைன்ல கொடுத்துருக்கோம். இது செகண்டரி பெட்ரூமுக்கு கிட்டத்தட்ட டோர் பாத்தீங்கன்னா சிமிலரா அதே மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கிறது. இதுலயுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி இல்லாம ஒரு ஜன்னலை சுத்தி அப்படியே நம்ம விண்டோவை சுத்தி என்ன பிளான் பண்ணலாம், எப்படி இருந்தா பார்க்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சு சின்ன சின்ன இதுல பண்ணியிருக்கோம். இதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இதுல உண்டான நமக்கு ஷோகேஸ் ஏரியா மாதிரி இதுல ஒரு டிசைன், இதுல நம்ம அங்க பார்த்தது அங்க ஒரு வால் டிசைன் பார்த்துருப்பீங்க, இங்க இதாவது மாதிரி இது ஒரு வால் டிசைன் நமக்கு அங்க உள்ள ஷோகேஸ் ஏரியா இது ஒரு இதுக்குமே தனித்தனியான ஸ்பாட்லைட் நம்ம ப்ரொவிஷன் தனியா கொடுத்துருக்கோம். இங்கே மேலேயுமே ரூஃப் வால் இது ரூஃப்லயுமே பாத்தீங்கன்னா அதுக்கும் ஸ்பாட்லைட் ஏரியா நமக்கு தனியா இருக்கு. ஃபுட் ஒர்க்கும் பாத்தீங்கன்னா இங்க கபோர்ட் ஏரியா தனியா இருக்கு, லாஃப்ட் ஏரியா தனியா இருக்கு. இதுலயுமே நமக்கு இப்படிப்பட்ட அழகான வீடு, ஒரு கலர்ஃபுல்லான வீடு. நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலே நம்ம மைண்ட் செட்டே கொஞ்சம் கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு மாறும்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கலர்ஃபுல்லான வீட்டோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். இந்த மாதிரி இடத்துல சுத்தியுமே பாத்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியால இந்த மாதிரி ஒரு வீடு வந்து கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம். உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கால் பண்ணுங்க மறக்காம. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வெளியில எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு அதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பேக் சைட்ல இங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்டுமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு அடிக்கு மேல ஸ்பேஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த சைடும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஸ்பேஸ், வாக்கபிள் ஸ்பேஸ் நமக்கு தாராளமா இருக்கு.
இப்போ நார்மலாக நம்ம சன்சைடு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எட்ஜஸ் மட்டும்தான் அப்படியே இருக்கும். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு பார்டர், இப்போ நம்ம இதுக்குன்னே ஒரு பார்டர் தனியாக கட்டி இன்னும் பார்க்கறதுக்கு அது லுக் வைஸ் நமக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக எடுத்து கொடுக்கும், நமக்கு தனியாக எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு சன்சைட் நம்ம கொடுத்துருக்கோம் இதில். இப்போ வீட்டுக்கு அந்த சைடு வாக்கிங் ஸ்பேஸ் இருக்க மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று இங்கேயும் கொடுத்துருக்கோம். நமக்கு உள்ள வந்து நமக்கு சிங்கிள் பாத்ரூம் தான் இருந்துச்சு, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஒரு அட்டாச்சு பாத்ரூம் மட்டும்தான். இப்போ அதனால என்னன்னா இங்கே வெளியில நமக்கு வந்து இந்தியன் ஸ்டைலில் வந்து வெளியிலே ஒரு பாத்ரூம் தனியாக கொடுத்துருக்கோம் நமக்கு. அது இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். அதோட இது போக நமக்கு இங்கேயும் ஸ்பேஸ், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு, யூசேஜ் ஸ்பேஸ் தாராளமாக நம்ம இங்கே பேக் சைடில் துணி துவைக்கிறது இல்லை வாஷிங் மிஷின் சொல்யூஷன் அந்த மாதிரி தாராளமாக எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டா நகரம் ரோஸ் கார்டன் அப்படிங்கிற ஒரு லே அவுட்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட்ல பார்த்தீங்கன்னா சுத்திலுமே எங்கிட்டு பார்த்தாலும் வீடுகள் தான் மேக்சிமம். நமக்கு எல்லா இடத்துலயுமே வீடுகள் நமக்கு சுத்தியுமே இருக்கு. அதே மாதிரி இப்போ நமக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே எம்எஸ்ல தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு மேலே படிக்கட்டுல நார்மலாக வந்து நீங்க பார்த்தீங்கன்னா போய் ஒன்று டாக் லெக்கடாக பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரே ஸ்டார் கேஸாக பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் பெண்ட் வந்து இங்கே லேண்டிங் ஏரியா இருக்கு நமக்கு தனியாகவே இருக்கு. உள்ள இருக்க பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டார் கேஸ் ஏரியாவை ப்ரொவிஷன் கரெக்டாக நம்ம அந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டெரகோட்டா டைல்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஓவர் ஹெட் டேங்க் தனியாக கொடுத்துருக்கோம். இந்த வீடு நீங்கள் பார்க்கணும், வந்து விசிட் பண்ணணும், புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஃபர்தர் வீடியோஸ் எல்லாத்துக்குமே ஃபோன் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சேனலில் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கே பார்க்கணும்னு நினச்சாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.